அங்கே ரெண்டு பேர் நிற்காவல்லாம்.
தற்போது நடைபெறுகின்ற ஆட்டத்துடன் மூன்றாவது சுற்று ஆட்டம் நிறைவடைகின்றது. அதன் பின்னர் காலிறுதி ஆட்டங்கள் தொடர் நடைபெற இருக்கின்றன. அதில் முதலாவதாக வீட்டன் கிங்ஸ் வள்ளியம்மாள்புரம் அணியினருக்கும் நல்லூர் நாயகன் அணியினருக்கும் முதல் போட்டி நடைபெற இருக்கின்றது. இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளனர். 1-1 என்ற கணக்கில்.
ஏபிஎன் 12 வெற்றி புள்ளிகளும் வெண்ணியூர் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும்.
3 புள்ளிகள்.
காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக இளம்புயல் வேடன், சாரி, வள்ளியம்மாள்புரம் கிங்ஸ் அணியினருக்கும் நல்லூர் நாயகன் அணியினருக்கும் முதலாவது போட்டி கோர்ட் சியில் வைத்து நடைபெறும். இரு அணியினருக்கும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கோர்ட் சிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
3 வெற்றி புள்ளிகள். வெள்ளியூர் அணியினர் 18 புள்ளிகளும் ஏபிஎன் 12 புள்ளிகளும். ஸ்ட்ராங் பாய்ஸ் வெண்ணியூர் அணி 18 புள்ளிகளும்.
தற்போது கோர்ட் ஏயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டம் முடிந்த மறுகணமே மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக தமிழ் குழு வளரை அணியினருக்கும் ரெட்சன் கீழக்கடை அணியினருக்கும் போட்டி நடைபெற இருக்கின்றது.
வித்தியாசமோ 6.
இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு காலதாமதம் செய்யாமல் உடனடியாக கோர்ட் ஏக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அங்கோடி போகணுமா?
மயிலப்புரம் அணியினர் 2 புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணியினர் 4 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். இதற்கடுத்து ஆடவிருக்கும் அணியினர் தங்கள் அணியை
மயிலப்புரம் அணியினர் 3 என்ற கணக்கில், முல்லை கிங்ஸ் அணியினர் 4 என்ற கணக்கில் உள்ளனர்.
சூப்பர்ல.
Super raid, bonus plus 2 point.
மயிலப்புரம் அணி. மயிலப்புரம் அணியினர் 5 புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணியினர் 4 புள்ளிகளும் எடுத்துள்ளனர். இரு அணிகளும் சமநிலையில் உள்ளனர், 5-5 என்ற கணக்கில்.
வந்துடல.
ஒரு சரியான ரைடர் அவுட். முல்லை கிங்ஸ் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளனர்.
Venniyur அணியினர் 20 வெற்றி புள்ளிகளும் ஏபிஎன் 15 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 5.
Court A.
மயிலப்புரம் அணியினர் 5 என்ற கணக்கிலும்
தமிழ் குழு வளவை அணியினரும் ரெட்சன் கீழக்கடையம் அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு கோர்ட்
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஒரு அருமையான
ஏக்கு களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கோட்டையில் கடைசி 3 நிமிட ஆட்டம். இதற்கு அடுத்து ஆடவிருக்கும் அணியினர் கோட்டை அருகில் வந்து நிற்குமாறு
காலதாமதம் செய்யாமல் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மயிலப்புரம் அணியினர் 5 என்ற கணக்கிலும் முல்லை கிங்ஸ் அணியினர் 7 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கேட்டுக்கொள்கிறோம். வேல் அதிகமாக அடித்துக் கொண்டிருக்கிறது, சீக்கிரமா வாங்க.
எடுத்துடல, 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 எடுத்துடல.
அவுட்னா வெளியே போயிருங்க. முல்லை கிங்ஸ் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளனர்.
ரைட் அவுட். வெண்ணியூர் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். கடைசி 2 நிமிட ஆட்டம். கேப்டன்
அடுத்து நடைபெறக்கூடிய ஆட்டங்கள் கோர்ட் ஏயில் ஆட்டம் நிறைவு பெற்றதால் அடுத்ததாக கோர்ட் ஏயில் வைத்து ஆட இருக்கும் தமிழ் குழு வளவை அணியினரும் ரெட்சன் கீழக்கடையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலதாமதமின்றி உடனடியாக களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பிச்சு ஏக்கு அடுத்தது.
26, 27.
தற்போது நடைபெற்று முடிந்த போட்டியில் கோர்ட் ஏயில் நடைபெற்று முடிந்த போட்டியில் ஸ்ட்ராங் பாய்ஸ் வெந்நீர் அணியினர் வெற்றி பெற்றதாக.
சரியான அறை சுத்தியலால்.
கோர்ட் ஏயில் களம் காண இருக்கும் தமிழ் குழு வளவை அணியினரும் ரெட்சன் கீழக்கடை அணியினரும் காலதாமதமின்றி உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் வெள்ளரிக்காய் வாங்கி தரவும்.
தமிழ் குழு வளவை அணியினரும் ரெட்சன் கடையம் கீழக்கடை அணியினரும் உடனடியாக களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏ எடுத்துரு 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 எடுத்துரு.
ஏபிஎன் ஃப்ரெண்ட்ஸ் ஏபிஎன் அணியின் கேப்டன் மேடைக்கு வந்து சந்தித்து விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஃப்ரெண்ட்ஸ் ஏபிஎன் அணியின் கேப்டன் மேடைக்கு வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
இரு அணிகளும் சமநிலை.
ஃப்ரெண்ட்ஸ் ஏபிஎன் அணியின் கேப்டன் மேடைக்கு வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ரெட்சன் கீழக்கடையம் வருகைக்கு நன்றி. அதனை எதிர்த்தாடும் தமிழ் குழு
ரெட்சன் கீழக்கடை அணியினர் களம் கண்டு விட்டதால் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தமிழ்குழு வளவை அணியினர் களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
வருகைக்கு நன்றி.
இரு அணியினருக்கும் நன்றி.
இரு அணிகளும் சமநிலை.
6, 27, 28.
9-9 புள்ளிகள்.
Captain both team.
யார் முல்லை?
கோர்ட்டு சியில் ஆட்டம் நிறைவு பெற்றதால் கோர்ட்டு சியில் அடுத்த ஆட்டமாக பிபிஎம் கிங்ஸ் அணியினருக்கும் நல்லூர் நாயகன் அணியினரும் உடனடியாக களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மயிலாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். மயிலாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். தேர்ட் ரைட் மயிலாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வந்துடலாம்.
முல்லை கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கோர்ட்டு சியில் களம் காண இருக்கின்ற பிபிஎம் கிங்ஸ் அணியினரும் நல்லூர் நாயகன் அணியினரும் உடனடியாக களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
முல்லை கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மாரிசெல்வம் கோர்ட்டு சிக்கு கொஞ்சம் எட்டி பார்க்கலாம் sir. Court A, court A officers.
Mayilapuram 10 வெற்றி புள்ளிகளும் முல்லை Kings 9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Line up, line up.
ஒன்றிய கவுன்சிலர் திருமதி ஆவடை கோமதி முருகேசன் அவர்களையும், வள்ளியம்மாள்புரம் அதிமுக கிளை செயலாளர் பொன்ராஜ் அவர்களையும், எனது மச்சான் பாக்கியராஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன்.
வந்துடலாம் வந்துடலாம்.
களம் பியில் கொஞ்சம் தண்ணி தெளிக்கவும் இருக்கிறது.
பிபிஎம் வைத்திலிங்கபுரம் அணியின் கேப்டன் சற்று மேடைக்கு வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
கமிட்டி அணியினர் களம் கொள்கிறோம்.
பிபிஎம் வைத்திலிங்கபுரம் அணியின் கேப்டன் மேடைக்கு வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
ஆட்டத்தினை தொடங்கி வைக்க வந்திருக்கும் அன்பருக்கு நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் கமிட்டி.
மயிலாபுரம் 12 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 10 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 2.
அது புடிங்கி தூரப்படுங்கண்ணே மாமா, அது புடிங்கி தூரப்படுங்க மாமா.
கீழே மாரிசெல்வம்
ஆ.
சுத்தியல் சுத்தியல் இங்கே வரணும். ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க.
கோர்ட் ஏக்கு லைன் நம்பர் வரும். லைன் நம்பர் யாராவது இருக்கீங்களாப்பா? Line umpire, line umpire ஸ்டேடியா கை தூக்க மாட்டேங்காங்க.
சரி,
பிபிஎம் கிங்ஸ் வள்ளியம்மாள்புரம் அணியினரும் நல்லூர் நாயகன் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கோர்ட் சியில் களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோர்ட் பியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டம் நிறைவு பெற்ற மறுகணமே ஜேபி கல்லூரி அணியினருக்கும் மனித கடவுள் அணியினருக்கும் கோர்ட் பியில் வைத்து ஆட்டம் நடைபெற இருக்கிறது. தற்போது கோர்ட் ஏயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டம் முடிந்த மறுகணமே ஸ்ட்ராங் பாய்ஸ் வெண்ணியூர் அணியினருக்கும் கேஎம்சி ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கும் கோர்ட் ஏயில் வைத்து போட்டி நடைபெற இருக்கிறது. அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மயிலாபுரம் 12 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 10 வெற்றி புள்ளிகளும்.
காலதாமதமின்றி சரியான நேரத்திற்கு கோர்ட்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மயிலாபுரம் அணியினருக்கு டூ ஆர் டை. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
தமிழ் குரல் வளவை 2 வெற்றி புள்ளிகளும் ரெட்சன் கீழக்கடையம் 1 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 1.
வந்துடல வந்துடல.
புள்ளி எடுத்து விட்டார். முல்லை கிங்ஸ் அணியினருக்கு டூ ஆர் டை. புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. பிளேயரை தூக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மயிலாபுரம் 14 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 10 வெற்றி புள்ளிகளும்.
Third raid, third raid Tamil குரலை அணியினருக்கு தேர்ட் ரைட். 2
மயிலாபுரம் 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 10 வெற்றி புள்ளிகளும்.
தேர்ட் ரைட் சொல்லிட்டோம்ண்ணே.
மயிலாபுரம் 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 11 வெற்றி புள்ளிகளும்.
புள்ளிகளின் வித்தியாசமோ 6.
Third raid, third raid.
ம் ம்.
ஒரு வெற்றி புள்ளிகள் தமிழ் குலவை அணியினருக்கு. 4 வெற்றி புள்ளிகள் தமிழ் குலவை அணியினர். கீழக்கடையம் 2 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 2. இதனை அடுத்து பிச் ஏயில் ஸ்ட்ராங் பாய்ஸ் வெள்ளியூர் அணியினருக்கும் அதனை எதிர்த்தாடும் கேஎம்சி அணியினர் தங்களது அணியை
முல்லை கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
லைன் பேர் ஸ்டெடி. லைன் பேர் கொஞ்சம் ஸ்டெடியாக நின்றுக்கோங்க.
மயிலாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
லைன் பேர் கொஞ்சம் பிச்சில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டீங்கன்னா புழுதி பறக்காது.
வந்துடல வந்துடல. மாமா.
தற்போது கோர்ட் ஏ மற்றும் பி நடைபெறும் ஆட்டங்கள் நிறைவடைந்தவுடனே
மயிலாபுரம் 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 12 வெற்றி புள்ளிகளும்.
007 பிரம்மதேசம் அணியும் ஸ்டார்
மயிலாபுரம் 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 13 வெற்றி புள்ளிகளும்.
ஏபிஎன்
புள்ளிகளின் வித்தியாசம் 4.
பிபிஎம் வைத்திலிங்கபுரம் அணியும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மேட்ச் முடிந்தவுடன் அடுத்த நிமிடமே நீங்கள் களத்தில் சந்திக்கலாம்.
மயிலாபுரம் 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 13 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 4.
ஏழை நாளாக கொண்டுட்டாங்களோ.
தமிழ் குலவை அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் கீழக்கடையம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 2. 2 புள்ளிகள் வித்தியாசம் உள்ளனர். தமிழ் குலவை அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் கீழக்கடையம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 2.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
Do or die.
வேகமா வாங்க.
புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா? கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஏ.
தேர்ட் ரைடு முல்லை கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைடு. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
ஒரு வெற்றி புள்ளி வெள்ளியூர் அணியினர்.
எடுத்துரு எடுத்துரு. Super super super.
Super tackle. Super tackle. பாருங்களா.
மயிலாபுரம் 18 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 14 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 4.
2 புள்ளிகள் தமிழ் குலவை அணியினருக்கு 2 புள்ளிகள்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
தற்போது கோர்ட் பியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜேபி கல்லூரி அணியினருக்கும் மணிநகரம் அணியினருக்கும் போட்டி நடைபெற இருக்கிறது.
வந்துரு. சூப்பரே.
அணியினர் உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மயிலாபுரம் 19 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 14 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 5.
Lobby lobby lobby.
மயிலாபுரம் 20 வெற்றி புள்ளி. கடைசி 3 நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.
அருமையான புள்ளி, அருமையான
பி கிரவுண்டில் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
சரியான. தமிழ் குழு வளவை அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் ரெட்சன் கீழக்கடையம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகள்.
ரெட்சன் புள்ளிகளும் தமிழ் குலவை அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும்.
எடுத்துடல எடுத்துடல எடுத்துடல.
புள்ளிகள் வித்தியாசமோ 8.
மயிலாபுரம் அணியினர் 21 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 7. கடைசி 2 நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில். பி கிரவுண்டில் ஜேபி காலேஜ் மனித கடவுள். ரெடியா இருங்கண்ணே, டீம் ரெடியா இருங்க. பி கிரவுண்டில் ஆட்டம் முடிய போகுது.
பாபு பாயிண்ட் தேவையில்ல வச்சுலாடுங்க. அடிச்சு விட்றாத, அடிச்சு விட்றாத.
பி கிரவுண்டில் இதனை அடுத்து ஸ்ட்ராங் பாய்ஸ் வெண்ணியூர் அணியினரும் அதை எதிர்த்தாடும் கேஎம்சி அணியினர் தயார் நிலையில் இருக்கவும்.
தேர்ட் ரைட் மயிலாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ம் ஆட்டம் ஆட்டம் சும்மா தானே, ப்ரெஷர் ஆகக்கூடாது.
ரைட் ரவுட். கீழக்கடையம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் தமிழ் குழு வளவை அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 8.
14. வந்துடு வந்துடு வந்துடல.
Line umpire steady, line umpire. Tamil குழு
ஒரு நிமிஷம் இருக்கு.
லேட் பண்ணாதீங்க வர.
Raid out.
மயிலாபுரம் 22 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 16 வெற்றி புள்ளிகளும்.
Super tackle on.
ஆ.
Super tackle on.
Hello. Court ஏயில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.